இன்னைக்கு நாம விவாதிக்க போற விஷயம் ஆஸ்திரேலியால நடந்த ஒரு சம்பவம். அடிலேட் நகர்ல ஒரு குடியிருப்பு பகுதியில பட்டப்பகல்ல ஒருத்தர் சிறுநீர் கழிக்கிறாரு. அத பார்த்த இன்னொருத்தர் ட்ரெண்ட் கார்ட்டர் அத வீடியோ எடுத்து சமூக ஊடகத்துல பதிவேற்றம் செஞ்சிட்டார். அந்த வீடியோ பயங்கர வைரலாகி ஒரு பெரிய விவாதத்தையே கிளப்பி இருக்கு. ஆமா, இதுல மைய கேள்வி என்னன்னா, இந்த செயல் பொது நாகரிகத்தோட அப்பட்டமான மீறலா, இல்ல ஒரு தனிப்பட்ட தவறுக்காக ஒருத்தரை இன்டர்நெட்ல போட்டு இன ரீதியான கருத்துக்களோட அவமானப்படுத்துறது அந்த தப்பை விட பெரிய கொடுமையா? இந்த ரெண்டு வாதங்களை பத்தி தான் நாம ஆழமா பார்க்க போறோம். இப்ப பாத்தீங்கன்னா, அடிலேடோட பாரா ஹில்ஸ் மாதிரி ஒரு அமைதியான குடியிருப்பு பகுதியில ஒரு மரத்தடியில ஒருத்தர் தன்னோட பேண்ட்டையும் உள்ளாடையும் கணுக்கால் வரைக்கும் இறக்கி விட்டு இப்படி செய்யறத நம்ம சாதாரணமா எடுத்துக்க முடியாது. இது ஒரு சமூக ஒப்பந்தத்தோட மீறல், அதாவது சோஷியல் கான்ட்ராக்ட்னு சொல்றோமே அதுதான். நாம ஒரு சமூகமா சேர்ந்து வாழ்றதுக்காக சில எழுதப்படாத விதிகளை ஏத்துக்கிறோம். அதுல பொது இடங்களை சுத்தமாவும் பாதுகாப்பாவும் வச்சுக்கிறது ரொம்ப முக்கியம். அந்த நபர் செஞ்சது இந்த சமூக ஒப்பந்தத்தை அவர் உடைச்சிருக்காரு. அப்போ அந்த வழியா போன ட்ரெண்ட் கார்ட்டர் காரை நிறுத்தி, சகோதரவே என்ன பண்றீங்கன்னு கேட்டது ஒரு குடிமகனோட பொறுப்புணர்ச்சியா நான் பாக்குறேன். அதுக்கு அந்த நபர், என்ன, நான் ஒண்ணுக்கு தான் போனேன்னு ரொம்ப சர்வசாதாரணமா பதில் சொல்றாரு. தன் செயலோட தீவிரம் அது அவருக்கு புரியவே இல்ல. கார்ட்டர் கோபத்துல, இது ஆஸ்திரேலியா, நீ ஒரு பன்றின்னு சொன்னது கடுமையான வார்த்தைகள் தான், நான் மறுக்கல. ஆனா அந்த கோபத்துக்கு காரணம் அந்த நபரோட அநாகரிகமான செயல்தானே. அப்புறம் அந்த வீடியோவை பகிர்ந்து, இது மாதிரி நடத்தையெல்லாம் இப்ப இயல்பாகிடுச்சான்னு கார்ட்டர் கேட்ட கேள்வி அது குறைஞ்சு வர்ற பொது நாகரிகத்தை பத்தின ஒரு முக்கியமான சமூக கவலையை தான் காட்டுது.
அந்த நபர் செஞ்சது தவறு, அதுல சந்தேகமே இல்ல. ஆனா அந்த தவறுக்கான எதிர்வினை, செஞ்ச தப்புக்கு இது ரொம்பவே அதிகமான தண்டனை. ஒருத்தருக்கு தெரியாம வீடியோ எடுத்து அதை இன்டர்நெட்ல ஏத்துறது அவரோட தனிப்பட்ட உரிமைய மீறுற செயல். இத டிஜிட்டல் ஷேமிங்னு சொல்றோம். அதாவது டிஜிட்டல் முறையில ஒருத்தர பொது இடத்துல நிறுத்தி அவமானப்படுத்துறது. இதுல மோசமான விஷயம் என்னன்னா, இந்த அவமானம் நிரந்தரமானது. அந்த வீடியோ இன்டர்நெட்ல என்றென்றைக்கும் இருக்கும். இது அவரோட வேலை, குடும்ப வாழ்க்கை, எதிர்காலம் எல்லாத்தையும் பாதிக்கலாம். அதோட இந்த வீடியோல இனரீதியான கருத்துக்களையும் கார்ட்டர் சேர்த்தலா சொல்லப்படுது. இதுதான் பிரச்சனைய வேறொரு தளத்துக்கு எடுத்துட்டு போகுது. இது வெறும் சமூக மீறல்ங்கிறத தாண்டி ஒரு இனரீதியான தாக்குதலா மாறிடுது. அந்த நபர் நான் ஒண்ணுக்கு தான் போனேன்னு சொன்னதுக்கு பின்னாடி ஒருவேளை அவருக்கு கழிப்பறை கிடைக்காத அவசர நிலைமையோ இல்ல மருத்துவ காரணமோ கூட இருந்திருக்கலாம் இல்லையா? முழு சூழலும் தெரியாம அவரை உடனே பன்றின்னு முத்திர குத்தி ஆன்லைன்ல ஒரு கும்பல் தாக்குதலுக்கு தள்ளிவிடுறது எந்த விதத்துல நியாயம்?
இது ஏதோ மறைவான இடத்துல ராத்திரியில நடந்த விஷயம் இல்ல, பட்டப்பகல்ல ஒரு குடியிருப்பு பகுதியில நடந்திருக்கு.
இப்படிப்பட்ட அப்பட்டமான மீறல்களுக்கு எதிர்வினை கடுமையா இல்லைன்னா அதுவே ஒரு தவறான முன்னுதாரணமாகிடும். இப்படி செஞ்சாலும் யாரும் கேட்க மாட்டாங்கங்கிற தைரியம் மத்தவங்களுக்கும் வந்துடும். பொது ஒழுங்க நிலைநாட்ட சில நேரங்கள்ல இப்படிப்பட்ட தலையீடுகள் அவசியமாகுது. இத ஒரு டிட்டரன்ஸ், அதாவது ஒரு தடுப்பு நடவடிக்கையா பார்க்கணும்.
அந்த தடுப்பு நடவடிக்கைங்கிற வார்த்தையில தான் எனக்கு பிரச்சனையே இருக்கு. பொதுவெளியில ஒருத்தரை அவமானப்படுத்துறது மூலமா மத்தவங்கள தடுக்க முடியும்னு சொல்றீங்க. ஆனா இதுக்கு ஏதாவது ஆதாரம் இருக்கா? இல்ல இது நம்மள ஒருத்தர் மேல ஒருத்தர் சந்தேகப்படுற, ஒருத்தர ஒருத்தர் வேவு பாக்குற ஒரு சமூகமா மாத்திருமா? இது சர்வேலன்ஸ்ங்கிற ஒரு கருத்துக்கு நம்மள கொண்டு வருது. சர்வைலன்ஸ்னா அரசாங்கம் நம்மள கண்காணிக்கிறது. சர்வைலன்ஸ்னா சாதாரண குடிமக்களே ஒருத்தர ஒருத்தர் கேமரா வச்சு கண்காணிக்கிறது. சமூக ஒழுங்குக்காக இது தேவைன்னு ஒரு வாதம் இருந்தாலும் இதோட மறுபக்கம் ரொம்ப பயங்கரமானது. சின்ன சின்ன தப்புக்களுக்கெல்லாம் ஒருத்தர ஒருத்தர் வீடியோவை எடுத்து போட ஆரம்பிச்சா நம்ம சமூகத்தோட நிலைமை என்ன ஆகும்? நாம எங்க கோடு கிழிக்கிறது? குப்பை போட்டா வீடியோ எடுக்கலாமா? சிக்னலை மதிக்கலன்னா ஆன்லைன்ல போடலாமா? இது என்ன மாதிரியான ஒரு சமூகத்தை உருவாக்கும்?
ரொம்ப ரொம்ப நல்ல கேள்வி. ஆனா ஒரு சமூகம் தனக்கான விதிகளை தானே அமல்படுத்திக்கிறதுல என்ன தப்பு இருக்கு? எல்லாத்துக்கும் நாம காவல்துறையே சார்ந்திருக்க முடியாது. சமூக பொறுப்புங்கிறப்ப அதுதானே. ட்ரெண்ட் கார்ட்டர் செஞ்சது ஒரு விதத்துல சமூக காவல் நடவடிக்கை. அந்த வீடியோவை ஆன்லைன்ல போட்டது இத ஒரு பொது விவாதமா மாத்த உதவி இருக்கு. இப்ப நாம இத பத்தி பேசிட்டு இருக்கோம்னா அதுக்கு அந்த வீடியோவும் ஒரு காரணம் இல்லையா? ஒருவேளை ஆன்லைன்ல வராம இருந்திருந்தா இது அந்த ரெண்டு பேரோட பிரச்சனையா முடிஞ்சிருக்கும். ஆனா இப்ப இது ஒரு சமூக பிரச்சனையா பார்க்கப்படுது.
அதுதான் பிரச்சனையே. நீங்க அத சமூக காவல்னு சொல்றீங்க, நான் அத ஆன்லைன் கும்பல் தாக்குதல், அதாவது ஆன்லைன் மாப் ஜஸ்டிஸ்னு சொல்றேன். இந்த வார்த்தையை நாம சரியா புரிஞ்சுக்கணும். ஆன்லைன் கும்பல் தாக்குதல்னா என்ன? ஒரு பெரிய முகம் தெரியாத ஆன்லைன் கூட்டம் முழு விவரமும் தெரியாம ஒரு தனி நபரை ஒட்டுமொத்தமா சேர்ந்து தாக்குது. அவங்களே நீதிபதி, அவங்களே ஜூரி, அவங்களே தண்டனை கொடுக்கறவங்களா மாறிடுவாங்க. இதுல பாதிக்கப்பட்ட நபருக்கு தன் தரப்பு நியாயத்தை சொல்லக்கூட வாய்ப்பு கிடைக்காது. கார்ட்டர் பயன்படுத்தின பன்றி மாதிரியான வார்த்தைகளும் இனரீதியான குறிப்புகளும் அவரோட நோக்கம் வெறும் சமூக அக்கறை மட்டுமில்ல, அது தனிப்பட்ட கோபத்தையும் ஒருத்தரை இழிவுபடுத்தணுங்கிற எண்ணத்தையும் காட்டுது. சமூக காவலுக்கும் தனிப்பட்ட வெறுப்ப கக்கறதுக்கும் நடுவுல ஒரு மெல்லிய கோடு தான் இருக்கு. இங்க அந்த கோடு அப்பட்டமா தாண்டப்பட்டிருக்கு.
அந்த வார்த்தை பிரயோகம் கடுமையானது, அதை தவிர்த்திருக்கலாம்னு நான் ஒத்துக்கிறேன், சரிதான். ஆனா அந்த முக்கியமான சொற்றொடரை நாம கவனிக்கணும். இது ஆஸ்திரேலியான்னு கார்ட்டர் சொல்றாரு. அதை எப்படி பார்க்கறது? அது இங்க இருக்கிற வாழ்க்கை முறை, சமூக விதிகளை அந்த நபருக்கு ஞாபகப்படுத்துற ஒரு முயற்சியாக இருக்கலாம். ஒவ்வொரு நாட்டுக்கும் சில எழுதப்படாத சமூக விதிகள் இருக்கு. இங்க வர்றவங்க அதை மதிக்கணும். அதை மீறும்போது, ஐயா இது நம்ம ஊரு, இங்க எப்படி நடந்துக்க கூடாது அப்படின்னு சுட்டிக்காட்டுறதுல என்ன தப்பு இருக்கு? அது ஒரு தகவலா, ஒரு நினைவூட்டலா தானே இருக்க முடியும்.
நடந்துக்க கூடாதுங்கிறத தாண்டி நீ இந்த இடத்துக்கு சொந்தமானவன் இல்ல, அல்லது உங்க ஊர்ல இப்படி இருக்கலாம், ஆனா இங்கே இதுக்கெல்லாம் இடம் இல்லங்கிற மாதிரி ஒரு விளக்கும் துணிய.
ஒரு எக்ஸ்க்ளூஷனரி டோனை கொடுக்குது. இது ஒரு சின்ன பிரச்சனையை ஒரு பெரிய சமூக பிளவா மாத்துற ஆபத்தை கொண்டிருக்கு. பிரச்சனையை தீர்க்கிறதுக்கு பதிலா இது இன்னும் சிக்கலாக்குது. அந்த ஒரு வரி இந்த உரையாடல சமூக நெறிமுறையிலிருந்து இனப்பாகுபாட்டுக்கு நகர்த்துது.
நீங்க சொல்றது ஒரு கோணம் சரி. ஆனா நாம இன்னொரு விஷயத்தையும் யோசிக்கணும். ஒருவேளை அந்த நபர் உண்மையிலேயே வெளிநாட்டில இருந்து புதுசா வந்தவரா இருந்தா அவருக்கு இங்க இருக்கிற பழக்க வழக்கங்கள் தெரியாம இருந்திருக்கலாம். அந்த நிலையில இது ஆஸ்திரேலியாங்கிறது ஒரு தகவலாக, ஒரு நினைவூட்டலா மட்டும்தான் பார்க்கப்படணும். அத உடனே இனவாத முத்திரையோட பார்க்கறது உண்மையான பிரச்சனையான பொது ஒழுக்க மீறல திசை திருப்புற மாதிரி இருக்கு. மூல பிரச்சனை ஒருத்தர் பொது இடத்துல அநாகரிகமா நடந்துகிட்டது. அதை நாம மறந்துடக்கூடாது.
மன்னிக்கவும், இனரீதியான கருத்துக்கள் ஒருமுறை உள்ளே வந்த பிறகு அதை நாம புறக்கணிக்கவே முடியாது. மூலப்பிரச்சனை எதுவா இருந்தாலும் சரி, எதிர்வினையில இனவாதம் கலக்கும்போது அந்த எதிர்வினை தான் பெரிய பிரச்சனையா மாறுது. ஒருத்தரை திருத்துறேன்னு சொல்லிட்டு அவரை இனரீதியா தாக்குறத எந்த விதத்திலையும் நியாயப்படுத்த முடியாது. சரி, இப்ப நாம பேசாத இன்னொரு கோணத்துக்கு வருவோம். சட்டப்படி இது சரியா? ஆஸ்திரேலியாவுல பொது இடத்துல ஒருத்தரை வீடியோ எடுக்கலாம். ஆனா அதுலயும் சில நுணுக்கங்கள் இருக்கு. ஒருத்தர் ஒரு சங்கடமான பாதிப்புக்குள்ளாக கூடிய நிலையில இருக்கும்போது அவரை படம் பிடிச்சு பரப்புறது சட்ட ரீதியான கேள்விகளை எழுப்பும். இதை ரீசனபிள் எக்ஸ்பெக்டேஷன் ஆஃப் பிரைவசி, அதாவது நியாயமான தனிமனித உரிமைக்கான எதிர்பார்ப்புன்னு சொல்வாங்க. ஒரு பொது பூங்காவுல கூட ஒரு மறைவான இடத்துல ஒரு தனிப்பட்ட செயலை செய்யும்போது ஒருத்தர் தன்னை யாரும் படம் பிடிக்க மாட்டாங்கன்னு ஒரு நியாயமான எதிர்பார்ப்போட இருக்கலாம். இந்த விஷயம் சட்ட ரீதியா அவ்வளோ எளிமையானது இல்ல.
அது ஒரு சிக்கலான சட்டப்புள்ளிதான். ஆனா அந்த நியாயமான எதிர்பார்ப்பு நீங்க செய்யற செயலை பொறுத்தும் மாறும். பட்டப்பகல்ல எல்லாரும் பாக்குற மாதிரி ஒரு இடத்துல நீங்க ஒரு அநாகரிகமான செயலை செய்யும்போது உங்களோட தனி மனித உரிமைக்கான எதிர்பார்ப்பு குறையுது. அவர் அந்த தவறை செய்யாம இருந்திருந்தா இந்த வீடியோவே வந்திருக்காது. அதனால நாம செயலுக்கான பொறுப்புல இருந்து சட்ட நுணுக்கங்களுக்குள்ள போய் ஒளிஞ்சுக்க கூடாது. சரி, இப்போ நாம அடுத்த கட்டத்துக்கு போவோம். இந்த ரெண்டு நம்பர்களை தாண்டி இந்த வீடியோவை பரவவிட்ட சமூக ஊடகத்தளத்தோட பொறுப்பு என்ன?
மிக சரியான கேள்வி. அதுதான் இந்த விவாதத்தோட அடுத்த முக்கியமான அடுக்கு. ட்ரெண்ட் கார்ட்டர் வீடியோ அப்லோட் பண்ணிட்டார். ஆனா அத லட்சக்கணக்கான மக்களுக்கு கொண்டு போய் சேர்த்தது அந்த தளம். இப்படி ஒரு தனி நபரை அவமானப்படுத்துற, வெறுப்ப கக்குற வீடியோவை தன்னோட தளத்துல அனுமதிச்சது மூலமா அந்த சமூக ஊடக நிறுவனம் இந்த ஆன்லைன் கும்பல் தாக்குதலுக்கு துணை போகுதா? அவங்களோட உள்ளடக்க கொள்கைகள், கான்டென்ட் பாலிசிஸ் என்ன சொல்லுது? ஒருத்தரோட வாழ்க்கைய நாசமாக்கக்கூடிய இப்படிப்பட்ட ஒரு வீடியோவை நீக்க வேண்டிய பொறுப்பு அவங்களுக்கு இல்லையா?
இந்த விவாதத்துல அவங்க ஒரு கண்ணுக்கு தெரியாத ஆனா சக்தி வாய்ந்த மூன்றாவது நபரா இருக்காங்க.
இது ஒரு முக்கியமான பார்வை. தளங்களோட பொறுப்பை பத்தி நாம தனியாவே பேசலாம். ஆனா அவங்க மேல பழிய போட்டுட்டு தனிமனித பொறுப்பை நம்ம தட்டி கழிக்க முடியாது. சுருக்கமா சொன்னா என்னோட நிலைப்பாடு இதுதான். பொது இடங்களோட கண்ணியம் காக்கப்படணும். ஒருத்தரோட தனிப்பட்ட வசதிக்காக சமுதாயத்தோட பொதுவான நெறிமுறைகளை பலியிட முடியாது. இது மாதிரியான செயல்களை தட்டி கேட்கறதும், இந்த வீடியோக்கள் மூலமா அது ஒரு பொது விவாதத்துக்கு கொண்டு வர்றதும் ஒரு ஆரோக்கியமான சுயபரிசோதனை செஞ்சுக்கிற சமுதாயத்துக்கு ரொம்ப அவசியம். எதிர்வினையோட வடிவம் விவாதத்துக்குரியதுனாலும் எதிர்வினை ஆற்ற வேண்டியதோட அவசியம் மறுக்க முடியாதது.
என்னோட இறுதி நிலைப்பாடு இதுதான். ஒரு தப்ப சரி செய்ய நாம கையாளுற முறையும் அறம் சார்ந்ததா இருக்கணும். ஒரு தப்பு இன்னொரு பெரிய தப்ப நியாயப்படுத்தாது. இந்த டிஜிட்டல் யுகத்துல ஒருத்தரை நொடியில அம்பலப்படுத்தி அவரை ஒரு ஆன்லைன் கும்பலுக்கு இரையாக்குற சக்தி நம்ம ஒவ்வொருத்தர் கையிலயும் இருக்கு. ஆனா அந்த சக்தியை நம்ம மிகப்பெரிய பொறுப்போட பயன்படுத்தணும். ஒரு வீடியோவை அப்லோட் பண்றதுக்கு முன்னாடி இதனால ஏற்பட போற விளைவுகள் என்ன, இது அந்த நபரோட வாழ்க்கையை எப்படி பாதிக்கும், இது நியாயமான செயலான்னு யோசிக்கணும். இங்கே அந்த பொறுப்புணர்ச்சி துளியும் இல்ல. பகிரங்க அவமானம், குறிப்பா இன பாகுபாட்டோட வர்றது ஒருபோதும் ஒரு நாகரிக சமூகத்தோட தீர்வாயிருக்க முடியாது. அது பிரச்சனைய தீர்க்கிறத விட புதுசா பல காயங்களை உருவாக்கும்.
இன்னைக்கு நாம விவாதிச்ச இந்த அடிலைட் சம்பவம் பொது ஒழுக்கம், தனிமனித உரிமை, டிஜிட்டல் யுகத்துல நம்ம பொறுப்புகள், ஆன்லைன் கும்பல்களோட உளவியல், சமூக ஊடகங்களோட பங்குன்னு பல ஆழமான கேள்விகளை எழுப்பியிருக்கு. ஒரு சாதாரண வீடியோவுக்கு பின்னாடி எவ்வளவு சிக்கலான சமூக அடுக்குகள் இருக்குங்கிறத இது தெளிவா காட்டுது.
ஒரு பக்கம் சமூக விதிகளை காப்பாத்துற ஆர்வம், இன்னொரு பக்கம் தனி மனிதனை அழிக்கிற டிஜிட்டல் ஆயுதம். இதுக்கு நடுவுல சரியான பாதையை தேர்ந்தெடுக்கிறதா இந்த காலத்தோட பெரிய சவால்.
இந்த விவாதம் குறித்து உங்க எண்ணங்கள் என்ன? ட்ரெண்ட் கார்ட்டரின் செயல் சரியா அல்லது அவரது எதிர்வினை எல்லை மீறியதா? theopenmicpodcast@gmail.com என்ற மின்னஞ்சல் முகவரிக்கு உங்கள் கருத்துக்களை அனுப்புங்கள்.